சமீபத்தில் வெளியான Amaran திரைப்படம் வந்து இரநூறு கோடியை தாண்டி மாபெரும் வசூல் வாங்கிக்கிட்டு இருக்கு, வசூல் பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த திரைப்படத்து அந்த திரைப்படம் வெளியிட்ட திருநெல்வேலி மேலப்பாளையம் அலங்கார் தியேட்டர் வளாகத்தில் வந்து ரெண்டு பேர் அதிகாலையில் வந்து பெட்ரோல் பெட்ரோலை நிரப்பி வந்து பாட்டில் நிரப்பி எரியிறாங்க. எரிஞ்சோன்னா அது பயங்கரமாக வெடிக்குது. அப்போ வந்து ஆள் இல்லை யாரும் அங்கே வந்து சம்பவம்லாம் யா யா- நடந்தப்போ யாரும் இல்லை. அதனால் உயிர் சேதம் எதுவும் இல்லை. காவல் பெரிய பரபரப்பாகுது. பரபரப்பான காவல்துறை விசாரிச்சுக்கிட்டு வராங்க. இந்த நேரத்தில் வந்து இந்து முன்னணியை சேர்ந்த மாநில நிர்வாகிகளான வந்து குற்றாலநாதன், மாநில துணைத் தலைவர் வி பி ஜெயக்குமார் இவங்க வந்து மற்றும் இந்து முன்னணி நிர்வாகிகள்லாம் வந்து அந்த இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு போகிறாங்க. போகிறப்ப வந்து காவல்துறை வந்து விட மாட்றாங்க. என்னென்னு அதாவது எதுக்கு போகிறாங்கன்னா அந்த தேட்டர் உரிமையாளர்கிட்ட வந்து ஆறுதல் சொல்ல, வந்து பயப்படாதீங்க, இப்போல்லாம் அச்சுறுத்தல் வரும், இதுக்கெல்லாம் அஞ்சாதீங்க அப்படின்னு சொல்லி போகிறதுக்காக போகிறாங்க. ஆனால் காவல்துறை அதிகாரிகள் வந்து உயர் அதிகாரிகள் விட மாட்றாங்க. இவங்களை கைது பண்ணுறாங்க. கைது பண்ணி உள்ளே வந்து மண்டபம் ஒரு மகாலில் அடைக்கிறாங்க. சாயந்தரம் வர்றாங்க. இது ஒரு இது. ஆனால் தேனி இப்போ தேனியை சேர்ந்த சில வந்து அடிப்படைவாதிகள் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, இந்து முன்னணிக்காரங்க அவங்களே வைப்பாங்களாம், அவங்களே எடுப்பாங்களாம். அந்த ரகுவரன் முதல்வன் படத்தில் கணக்கா அவங்களே வச்சு அவங்களே எடுக்கிறாங்க, அவங்க தான் வந்து பெட்ரோல் குண்டு போட்டாங்க அப்படிலாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சொல்லி இப்போ சமூக வலைதளத்தில் பரவிக்கிட்டு இருந்துச்சு. இந்த சூழலில் நேற்று வந்து ஒருத்தவரை ரெண்டு பேரை வந்து ஒருத்தவரை கைது பண்ணிட்டாங்க, ஒருத்தவர்கிட்ட விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி கைதானவர்களில் ஒருத்தவர் பேர் ரஹீம் அப்படின்னு வெளியே வெளியே வந்திருக்கு. ரஹீம் எந்த மதத்தை சேர்ந்தவர் என்னன்னு தெரியலை, யாருன்னு தெரியல, பின்புல என்னன்னு தெரியல. அடுத்து இன்னொருத்தர்கிட்டையும் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. வழக்கமாக வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, காவல்துறை அதிகாரிகள் ஒரு கோயிலை வந்து அழைச்சி உடைச்சாலோ இல்லை இந்த மாதிரி சம்பவம் நடந்தாலோ எப்படி சொல்லுவாங்கன்னா வந்து மனநிலை பாதிக்கப்பட்டவர் அவராக போய் ஏதோ கள்ளக்கொண்டு எரிஞ்சிட்டார், அவராக இது பண்ணிட்டார், இப்படித்தான் பேசுவாங்க. வந்து அப்படி பேசிக்கிறதுக்கு இப்போ ரெண்டு பேர் செஞ்சுட்டாங்களா, ரெண்டு பேர் செஞ்சனால என்ன சொல்லலாம் திட்டமிட்டிருக்காங்களா அப்படி வந்து தகவல் வருது. எப்படின்னா ரெண்டு பேர் வந்து தேட்டருக்கு போனாங்க. போகிறப்ப வந்து டிக்கெட்டை வந்து கிழிச்சு கொடுத்துட்டாங்க, அதனால் கோவம் வந்துடுச்சு உங்களுக்கு. அடுத்து சீட்டு வந்து கார்னரில் கார்னர் சீட்டு கேட்டாங்க, கார்னர் சீட்டு கொடுக்கல, நடுவில் உட்கார வச்சாங்க. நடுவில் உட்காரப்ப முன்னாடி ஒருத்தன் காலை தூக்கி போட்டேன். அந்த கடுப்பில் வந்து இவர் வந்து டார்ச் அடிச்சுட்டு போனார். கதவை திறந்து போகிறப்ப டார்ச் அடிச்சுட்டு போனதுனால வெளிச்சத்தில் வந்து டிஸ்டர்ப் பண்ணாங்க. அதனால் தேட்டருக்காரங்க திட்டினாங்க. இந்த நாள் கோவப்பட்டு நாங்கள் வந்து எரிஞ்சோம் அப்படின்னு காவல்துறை சொல்லுவாங்கன்னு வந்து தகவல் வந்துக்கிட்டு இருக்கு. எது எப்படியோ இன்னும் உண்மையான குற்றவாளியில் கைது செஞ்சால் ரைட்டு. தமிழை போற்றி.